ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பாடலிலே நாம் வாசித்தோம், ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள், ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள், அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் பாடுகின்றார். நாமும் இதே வார்த்தைகளை உச்சரிப்பதற்கு இன்றைய நாளிலே தகுதியானவர்கள். என் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, கடவுளுக்கு நன்றி செலுத்துவதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். 2025ஆம் ஆண்டினுடைய இறுதி நாளிலே பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இன்றைய நாளில் கடவுளுக்கு நன்றி என்ற வார்த்தைகளால் நாம் ஒவ்வொருவரும் அவரை அணி செய்ய வந்திருக்கின்றோம். சாதாரண காரியம் அல்ல. ஒரு வருடமாக நம்மை பாதுகாத்து பராமரித்து வந்த கடவுள் நமது குடும்பத்திலே எத்தனையோ நன்மைத்தனங்கள், நாம் அவருடைய அருட்பெருக்கிலிருந்து எத்தனையோ ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கின்றோம். அவரது வலதுகரம் நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருந்தது. அதையெல்லாம் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, கடவுள் ஏன் நமக்கு நன்மை செய்ய வேண்டும்? கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அவரது சாயலில் அவரது உருவில் படைத்தார், தனது மூச்சை கொடுத்தார். நாம் பாவிகள்தான், நாம் குற்றவாளிகள்தான், கடவுளுடைய கட்டளைகளை மீறியவர்கள்தான். ஆனாலும் கூட கடவுள் நம்மை வெறுக்கவில்லை, நம்மை ஒதுக்கவில்லை, நம்மை புறக்கணிக்கவில்லை. அவருடைய ஆசீர்வாதம் மட்டும் தொடர்ந்து நமக்கு வந்து கொண்டே இருந்தது. என் அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட கடவுளுக்கு நன்றி செலுத்துவதற்கு அவர் தகுதியும் நீதியுமானவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த வருடத்திலே வருத்தத்தில் இருந்திருக்கலாம், வேதனையில் இருந்திருக்கலாம், துக்கத்தில் இருந்திருக்கலாம், மீளாத துயரிலும் இருந்திருக்கலாம், நோய் நொடிகளிலே இருந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் கடந்து வரச் செய்த ஆண்டவர் இன்று இந்த நாளிலே நன்றி சொல்வதற்கு நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். உன்னை எப்படியெல்லாம் நான் பாதுகாத்தேன், பராமரித்தேன், வழி நடத்தினேன். ஆண்டவருக்கு நன்றி சொல்வது எவ்வளவு ஏற்புடையது. திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவார், சீயோனில் ஆண்டவருக்கு புகழ் பாடுவது ஏற்புடையது என்று சொல்லுவார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று நாம் சுவைத்து பார்த்திருக்கின்றோம். அந்த அனுபவத்தை பிறருக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அந்த அனுபவத்தை நாம் ஒவ்வொருவருமே உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக நான் என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை எடுத்து ஆண்டவருடைய திருப்பெயரை சொல்லி அவருக்கு நன்றி சொல்வேன் என்பதுதான் திருப்பாடல் ஆசிரியர் சொல்லக்கூடிய அழைப்பாக இருக்கின்றது. என் அன்புக்குரியவர்களே, நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நம்முடைய அன்பு தாய் அன்னை மரியாள் சொல்லுவாள், இதோ என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றி பெருமைப்படுத்துகின்றது, என் மீட்பராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார், நான் அவருக்கு நன்றி சொல்வேன் என்று சொன்னார். செக்கரியா நன்றி சொன்னார். அதே போல செங்கடலை கடந்தவுடன் அவர்கள் நடனம் செய்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னார்கள். என் அன்புக்குரியவர்களே, நாமும் இந்த வருடத்தை கடந்து நிற்கின்றோம். இன்னும் புதிய வருடத்தை எதிர்பார்த்திருக்கின்றோம். அந்த புதிய வருடம் இந்த நன்றியிலிருந்து ஆரம்பிக்கட்டும். ஆண்டவரே, நன்றி என்ற ஊற்றோடு அந்த புதிய வருடத்தை நான் எதிர்பார்க்கிறேன். அந்த புதிய வருடத்தையும் நீர் ஆசீர்வதியும் என்று சொல்லி சிறப்பாக மன்றாடுவோம். ஆமேன்.